Kodanadu கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்க அவசியம் இல்லை என தமிழக அரசு சார்பில் உதகை நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. எடப்பாடிக்கும் திமுகவுக்கும் உள்ள மறைமுக ஒப்பந்தத்தை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வாழ்ந்த கோவிலான Kodanadu பங்களாவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது கொலை கொள்ளை சம்பவம் அரங்கேறியது. இதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் எடப்பாடி அலட்சியம் காட்டியதால் அவருக்கும் இந்த விவகாரத்திற்கும் தொடர்பு இருக்குமோ என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. இன்றைய முதலமைச்சரும் அன்றைய எதிர்க்கட்சி தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் தொன்னூறு நாட்களில் Kodanadu கொலையாளிகளை கண்டுபிடிப்பேன் என வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்த மூன்றரை ஆண்டுகள் இந்த வழக்கை கிடப்பில் போட்டது ஏன்? சட்டமன்றத்தில் இது குறித்து விவாதம் எழுந்த பொழுது தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள் என முதலமைச்சர் பேசியிருந்தார். முதலமைச்சராக எடப்பாடி இருந்தபோது Kodanadu வழக்கில் விசாரணைக்கு மறுக்கப்பட்ட நிலையில் தற்போது முதலமைச்சராக இல்லாத எடப்பாடி மீது இந்த வழக்கில் விசாரணை நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் அனுமதி அளித்திருந்த நிலையில் அரசு தரப்பில் எடப்பாடியை விசாரிக்க அவசியம் இல்லை என்று கூறுவது ஏன்? Kodanadu கொலை கொள்ளை வழக்கு குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என டி நகர் சத்யா அவர்கள் அண்ணாநகர் கார்த்திக் மூலம் பேசி திமுகவுக்கு ஆதரவான ஒரு சில ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் எடப்பாடி மீதான நாலாயிரத்தி எட்நூறு கோடி டெண்டர் முறைகேட்டு வழக்கை திமுக வாபஸ் வாங்கியது போன்றவைகள் மூலம் எடப்பாடியும் மு க ஸ்டாலினும் கூட்டாளிகள் என்பதையே உணர்த்துகிறது.